ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
கருவாய் வயிற்றில் பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. அமரர் சிறை மீட்ட பெருமாளுக்கு அரோகரா. அமரர் குடிகாத்த பெருமாளே பிறவாவரத்தை அருள்வாயே. அமரர் குடிகாத்த பெருமாளே பிறவாவரத்தை அருள்வாயே. கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மனக் கவலையோடே. கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலை போய் வெளுத்து மறியாதே. இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல் போதகத்தை மொழிவாயே. அரும் ஆத பத்த அமராபதிக்கு வழி மூடிவிட்டதனை மீள ஐராவதத்து விழியாயிரத்தன் உடனே பிடித்து முடியாதே. திருவானகற்ப தருநாடழித்து விபுதேசர் சுற்றம் அவைகோலி திடமோடரக்கர் கொடுபோய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. அமரர் குலம் காத்த முருகோனே பிறவாவரத்தை அருள்வாயே. அமரர் குலம் காத்த பெருமாளே பிறவாவரத்தை அருள்வாயே. இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல் போதகத்தை மொழிவாயே. அமரர் குலம் காத்த பெருமாளே பிறவாவரத்தை அருள்வாயே. அமரர் குலம் காத்த பெருமாளே பிறவாவரத்தை அருள்வாயே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1118. கருவாய் வயிற்றில் பொது திருப்புகழ். கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மன கவலையோடே. கருவாகி ஒருத்தி வயிற்றிலே உருவாகி பிறந்து முருகாய் இளமை பருவத்தை அடைந்து மனக்கவலையுடனே கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலை போய் வெளுத்து மரியாதை. படிக்க வேண்டிய கலைநூல்களை பிதற்றி உண்மையறிவின்றி குழறி படித்து வாழ்நாளின் நடுவே கருத்திருந்த தலைமுயர் மூப்பு வர வெளுத்து இறந்து போகாமல் இருபோது மற்ற ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி. இருபொழுதும் காலையிலும் மாலையிலும் மற்றுமுள்ள ஒருபோது உச்சிப்போது எனப்படும் உச்சி வேளையிலும் இட்ட கனல் சிவயோக நெறியிலே வளர்த்த மூலாக்னி மூழ்கியும் சிறந்த மதிமண்டல சுத்த கங்கையிலே மூழ்கியும் சிவயோக நிஷ்டையில் மூழ்கி ஆழ்ந்திருந்தும் இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே. நித்தத்துவம் பெற்ற அகஸ்தியராதி நாதாக்கள் போற்றும் தகுதியை உடைய உபதேசத்தை எனக்கு தந்தருளுக. அரும் ஆதபத்த அமராபதிக்கு வழி மூடிவிட்ட தனே மீள. அருமை வாய்ந்த ஆதபத்த ஒளியை உடைய அமராபதி தேவர்களின் ஊருக்குச் செல்லும் வழியை முதலில் மூடிவிட்டு அதனை அந்த பொன்னுலகை மீள மறுபடியும் ஐராவதத்து விழி ஆயிரத்தன் உடனே பிடித்து முடியாதே. ஐராவதம் என்னும் வெள்ளை யானைக்கு இறைவனாம் விழி ஆயிரத்தன் கண் ஆயிரத்தனான இந்திரனை உடனே பிடிக்க முயன்று அங்கனம் பிடிக்க முடியாமல் போன காரணத்தினாலே திருவான கற்பதரு நாடழித்து விபுதேசர் சுற்றம் அவை கோலி. லக்ஷ்மீகரம் நிறைந்த கற்பதரு கற்பக விருட்சங்களைக் கொண்ட நாடு அழித்து அந்த நாட்டை தேவருலகத்தை தீயிட்டு பாழ்படுத்தி விபுதேசர் தேவசிரேஷ்டர்களை அவருடைய சுற்றம் அவை சுற்றத்தாருடன் கோலி வளைத்து ஒருங்கே பிடித்து திடமோடு அரக்கர் கொடுபோயடைத்த சிறை மீளவிட்ட பெருமாளை வலிமையுடன் அரக்கர்கள் கொண்டு போய் அடைத்த சிறையினின்றும் அந்த தேவர்களை மீட்டு வெளியிட்ட பெருமாளே நித்தத்துவம் பெற்ற அகஸ்தியராதி நாதாக்கள் போற்றும் தகுதியுடைய உபதேசத்தை எனக்கு உபதேசித்தருளுக. இந்த பாடலின் பின் 4 அடிகளில் குறித்த வரலாறு பின்வருமாறு. சூரன் திக்விஜயம் செய்த பொழுது விண்ணுலகுக்குச் சென்றான். அப்பொழுது இந்திரன் அவனுக்கு பயந்து தன் மனைவியுடன் குயில் உருவம் கொண்டு ஓடி ஒளித்துக் கொண்டான். தேவர்கள் எல்லாம் சூரனால் துன்புறுத்தப்பட்டார்கள். விண்ணுலகிலே இருந்த தேவர்கள் சூரனது ஏவல்களை செய்யும் பணியிலே அமர்ந்தனர். அதனால் விண்ணுலகம் அமராபதி வழிமூடி கிடந்தது. அதன் பின் இந்திரன் மனைவி இந்திராணியை சூரனது தங்கை அஜமுகி எடுத்துச் செல்ல முயன்ற பொழுது அஜமுகியின் கரத்தை மகாகாலர் வெட்டிவிட அவள் சூரனிடம் சென்று அழுது முறையிட சூரன் ஏவலால் அவன் மகன் பானுகோபன் விண்ணுலகுக்கு வந்து படையுடன் அதை சூழ்ந்து கொள்ள இந்திரன் ஒளித்துக் கொண்டமையால் அவனை பிடிக்க முடியாமல் அவன் மகன் சயந்தனாதி தேவர்களை பிடித்து சிறையில் விடுத்தனன். பொன்னுலகமும் நெருப்பிடப்பட்டு பாழ்பட்டது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.